செல்லக்குட்டி, உடம்பு எப்படி இருக்கு?
என்னம்மா? நல்லா இருக்கு. இன்னும் எனக்கு இன்னும் சொல்லிட்டு.
என்னையா இன்னும் சளி இருக்கா?
ஆமா.
உன் கண்ணெல்லாம் டயர்டாயிடுச்சு செல்லம்.
ஆமாம்மா, எனக்கு தெரியல.
ஆ,
எனக்கு தெரியல.
உனக்கே தெரியலையா?
அம்மா
தொட்டு பாரு, உனக்கு ஜுரம் இருக்கான்ட்டு.
தொடுமா, நீ தொட்டு பாரு.
நான் தொட்டு பார்க்கவா? ஆ, ஓகே தான் இல்லையா? என்ன பண்ற?
எனக்கு குப்பை வண்டிக்கு ரோடு இருக்கு.
ஆ, டோர் இருக்கா? சரி சரி, ஸ்கூலுக்கு போறியா நாளைக்கு?
தெரியல. நாளைக்கு இப்போ ஸ்கூலுக்கு போகிறேன்.
இப்பயே ஸ்கூலுக்கு போறியா? நீ தான் டயர்டா இருக்கல்ல, உடம்பு சரியில்லாம.
தெரியும் இல்லைன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம்.
ஹாஸ்பிட்டல் போமா?
ம்.
சரி, ஹலோ ஏபி ஃபேமிலி எல்லாரும் சொல்லு. AB family.
Hello Tamil,
ஐயோ,
ஹலோ தமிழ், எல்லாரும் இருக்கீங்க? ஸோ இங்கே இருக்குன்னா எனக்கு கோல்டு.
அப்படியா?
அம்மா, வீடியோ எடுக்கலாமா?
வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேம்மா, அதுக்கு தான்.
குக்கிங்.
குக்கிங் வீடியோவா? குக்கிங் வீடியோ எடுக்கணும்.
அம்மா,
என்ன குக் பண்ணலாம்?
அதோ ஃபுட் குடிக்கிட்டு டங் செஞ்சாங்கல்ல, அது அது கொடுங்கம்மா.
ஆ, ஆமா, அதை கொடுக்கும். எதம்மா?
ஏண்டா டேய், உன் பொழுதுபோக்குக்கு
அது கொடு.
ஆ
ஆ, அடியே இருக்குல்ல,
குக்கிங் பண்ண சொல்றியா? குக்கிங் பண்ணி அம்மா.
ஆமாம், அது இருக்கு.
ஆ
அது இப்படி பண்ணுமா?
அப்படி வச்சிடவா?
ஓ, அப்படி வச்சிருந்தம்மா, உனக்கு கை வலிக்கும்ல.
ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்கும் மக்களுக்கு கேட்காது.
மக்களுக்கு கேட்காதா?
அது என்ன சொன்ன?
சரி,
அடியே எப்படி பண்ணணும்?
மக்கள்னா யார் அர்ஜுன்?
மக்கள்லாம் யார் அர்ஜுன்? ஐயோ,
அப்படி நம்ம பண்ணோம்.
அப்ப நீ பின்னாடி தள்ளி உட்காந்துக்கோ. அந்த மாதிரி உட்காந்துக்கோ.
நீ தள்ளி உட்காரு.
ஆ
ஆ,
ஆ,
சரி, மக்கள்னா யாரு?
அப்படி பண்ணி விட்டுணும்
எங்க விட்டுறணும்?
கீழே தாயோல.
மக்கள்னா யாருயா?
சப்பக்கா பைக்கோ சப்ஸ்கிரைபர் தான்.
சப்ஸ்கிரைபர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியுமா உனக்கு? சப்ஸ்கிரைபர்ஸ்னு.
உங்களுக்கு கோல்டுக்கு அம்மா ஒரு ஸ்வீட் செஞ்சு தரேன்.
கோல்டுக்கு அம்மா ஸ்வீட் செஞ்சு தரட்டுமா? ஆ
அந்த ஸ்வீட் சாப்பிட்டா கோல்டு போயிடும்.
ஓகேவா?
ஓகே ஓகேவா அர்ஜுன்?
அம்மா போய் செய்யட்டுமா? நீ விளாண்டுட்டு இருக்கீங்களா?
ஐயோ,
நீங்க விளாண்டுட்டு இருங்க.
இருப்பா, நானும் வரேன்.
நாங்கள் போய் செஞ்சுட்டு வரோம்.
நீ எங்க வர?
நீ எங்கேயா வர? ஆ,
குக்கிங் இருக்கு,
நீங்க அங்க பாத்திர
ஏ அங்கே பாரு, அங்கே பாரு. என்ன எங்கே வர? எங்கே வர போற நீ?
குக்கிங் இருக்கு.
குக்கிங் எடுக்கவா?
அம்மா, நான் தான் இப்போ ஃபேன் ஆஃப் பண்ணேன்.
சரி, ஓகே. அப்படியா?
அம்மா,
சரி, ஓகே. ஸோ எங்கள் வீட்டில் வந்து ஜென்ரலாக எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் மட்டும் தான் டல்லாக இருக்கும்.
உடம்புக்குல அது மட்டும் இல்லை, நான் வாமிட் எடுத்துட்டேன்.
ஆமா ஆமா, வேணும்னே வந்து சம்டைம்ஸ் வந்து
அப்பா எவ்வளோ பெருமையாக சொல்கிறான் பாரு. போடா அங்கிட்டு போ.
அது மட்டும் இல்லை, நம்ம தேங்காய் லாடி வாங்கிக்கோ, அப்புறம் என்ன வாங்கிக்கோ.
சரி,
அப்பா ஹேர் பண்ண
இல்லை புலம்புறவனே புலம்பாம இருடா கொஞ்ச நேரம். நான் என்ன சொல்ல வரேன்றத சொல்லவே விட மாட்டான் மக்களே.
கேட்டீங்களா?
அவன் பாரு அவனோட டேக்லைன் பார்த்தியா? அது மட்டும் இல்லை,
அது மட்டும் இல்ல,
அது வாங்கிக்கோ, ரெண்டுமா வாங்கிக்கோ,
என்ன தூக்கி போட்ட?
ஏன் தூக்கி போட்டேன்?
ரெண்டுமே வாங்கிக்கோ மகளே.
ஸோ அதான் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு உடம்பு சரியில்லைனா நான் மட்டும் தான் டல்லா இருப்பேன், பிரபாக்கு உடம்பு சரியில்லைனா பிரபா மட்டும் தான் டல்லா இருப்பான். ஆனால் இவன் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைனா நாங்கள் 3 பேருமே வந்து ஃபேஸ் வந்து டல்லாக தான் இருக்கும்.
அம்மா
எனக்கு வந்து என்னடா
நீ நல்ல பிள்ளைம்மா, நீ நான் கரண்டி எடுக்கிறேன்.
நீ கரண்டி எடு, அங்கே கரண்டியே இல்லை, நான் தூக்கி போட்டேன் குப்பையில். கிட்டத்தட்ட வந்து 3 நாளாக சண்டே ஈவினிங் ஆரம்பிச்சது அவனுக்கு வந்து ஃபீவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுன்னு தான் ஆரம்பிச்சது. போன வாட்டி போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க அதை. மண்டே ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஃபீவர் வந்து விட்டு விட்டு நான் வந்து ஒரு 6 ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி P250 ஊற்றி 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 அந்த ஊற்றினா அந்த ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நல்லா இருக்கான், திரும்பவும் ஃபீவர் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ 2 நாளாக வந்து அர்ஜுன் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. எதை கொடுத்தாலும் வாமிட் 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 வாமிட். தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தான். பால் கொடுத்தாலும் சரி, பன்னு கொடுத்தாலும் சரி, இல்லை இட்லி கொடுத்தாலும் சரி, சாப்பாடு கொடுத்தாலும் சரி, ஒரு வாய் வச்சோடனே வாமிட் பண்ணிட்டு இருந்தான். அப்புறமா நேற்று ஈவினிங்லேருந்து அது ஓரளவுக்கு செட்டில் ஆகுற மாதிரி கோவத்தில் இருக்கான்.
அப்பா என்ன மாதிரி அடி. சரி, அம்மாவுக்கு வலிச்சிருச்சு போ.
அதனால எதுவுமே சாப்பிட மாட்டேன்றா. மருந்து கொடுத்தாலும் வந்துட்டு அந்த இது ஜுர மருந்து கொடுத்தா குடிச்சிக்கிறான். அது வந்து அந்த வாட்டர் மெலான் ஃப்ளேவரில் இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, அதை வந்து குடிச்சிக்கிறான். பட் ஆனால் அந்த இது காப் சிரப் ஏதாவது கொடுத்தோம்னா ரொம்ப அவனுக்கு வந்து கசக்குது, திரும்ப அதை வந்து வாமிட் பண்ணிடுறான், மொத்த மருந்தும் வெளியே வந்துடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ கோல்டுக்கு வந்து எதனா ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த இஞ்சி மிட்டாய் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இவனுக்கு ஒர்க் ஆகாது, அந்த காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 நக்கி கூட பார்க்க மாட்டான் அவன், அந்த அளவுக்கு இருக்கு எல்லாமே. அதனால் காஃபுக்கும் கோல்டுக்கும் வந்து ஒரு செம்ம ரெமெடி ஒன்று வந்து நான் தூக்கிட்டு வந்திருக்கேன். நம்ம ஊரில் இருந்தா இல்லை வெளியூரில் இருந்து
அம்மா அது நம்ம கீழே போய்க்கு
கறி துணி கிழிஞ்சு போயிருந்தா என்னமா பண்ணுறது நான்?
வேற துணி வாங்கல மேடம், அதே மாதிரி.
ஆ சரிம்மா, இதே மாதிரி வாங்கிடலாமா. ஸோ அதனால வந்து கோல்டுக்கும் காஃபுக்கும் ஒரு டேஸ்டியான ஒரு யம்மியான ஒரு ஸ்வீட்டை தான் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். என்ன என்ன
இந்த யம்மியான ரம்மியான ஸ்வீட்டை நீங்களும் உங்களோட குழந்தைங்களுக்கு இந்த சீசனில் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
உங்க மேலே கட்டுவா. இப்படி பண்ணு.
ஏன்னா இதோட மருத்துவ குணங்கள் என்னென்னங்கிறத நாங்கள் அதை குக் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு சொல்கிறோம்.
சரி வாங்க மக்களே, போய் செய்வோம். நம்மளோட எம்மியான டேஸ்டியான காஃபுக்கான மெடிசினை வந்து நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். நோ, காஃப்க்கான ஸ்வீட்டை வந்து வீட்டில் செய்ய போகிறோம். வாங்க போகலாம்.
ஏன்டா அம்மா வம்பிழுத்துக்கிட்டே இருக்க?
அம்மா என்னை இருஸ்தா பாட்டு போன பாட்டுவே போக மாட்டேங்காப்பா.
நீ அதுக்கு முன்னாடியே
இங்க சொல்லுறது பேரு கேளு, சொல்லுறது பேரு எப்ப பார்த்தாலும் கேட்குறப்பா.
டேய் பேச விட்றா. அதுக்கு முன்னாடியே உன்கிட்ட பார்த்து போ, குறுக்க வராத, அம்மா எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால லைட்டை. ஆ அதுக்கெல்லாம் பதில் சொல்லாது.
என்னடா பண்ற?
ஊ சொன்னம்மா, ஊ சொன்ன
என்னம்மா ஏன் சொன்ன?
இதா பண்ணல அதுல
என்னப்பா எதுவுமே சொல்லாமல் நீ பாட்டுக்கு அரைச்சி அரைச்சி போட்டுக்கிட்டு இருக்க எல்லாத்தையும்.
இதோ எல்லாத்தையும் அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா என்னன்னு இருக்குன்னு சொல்லிக்கலான்ட்டு இருந்தேன்.
தேவையான பொருட்கள்னா
தேவையான பொருட்கள்.
இருமா, உங்க வையம்மா, உங்க காலி ஆயிக்கு.
ம் ஆ அங்கே வைக்கிறேன், அங்கே வைக்கிறேன்.
என்னமோ சொன்னா அர்ஜுன் உன்னைய.
என்னம்மா கேட்ட சொன்ன?
ஆ உன்னை பிசாசுன்னு சொன்னேன்.
பிசாசுனா சிங்கம்.
அது முஃபாசாடா,
முப்பாசாக்கும் பிசாசுக்கும் பிசாசுனா சிங்கம்.
பிசாசான்னு நினச்சிட்டான் போல. முஃபாசாயா அது பேரு?
ஏன்டா அப்படி இருக்க அர்ஜுனு?
உன்னைய பிசாசுனா பேயின்னு சொல்றா உன்னைய. நீ பேயா என்ன?
இல்லை, நான் பையனும்.
ஐயோ, பால் பாக்கெட்டை வச்சு பிள்ளைய இப்போ அவங்க பாருப்பா, துஷ் மயக்கம் போட்டான்.
மக்களே, இப்போ வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துட்டு இந்த பேன்ல வந்துட்டு என்ன பண்றோம்னா நெய் ஊத்துறோம். இந்த நெய் ஞாபகம் இருக்கா? நம்ம வந்து தீபாவளிக்கு
பரவாயில்ல, இந்த தடவை தான் எல்லாத்தையும் கரெக்டாக யூஸ் பண்ணுறான்.
ஆமா 1 லிட்டர் நெய் பரவாயில்ல. நான் வந்து என்னையா
அம்மா லைக் பண்ணிடு சொல்ல, அதுக்கப்புறமா நெய் போயிடும்.
ஓ டேய், இதெல்லாம் யாரா உனக்கு சொல்லி கொடுக்குறா?
லைக் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா நெய் போடணுமா? என்னையா
அமைதியாடுறா.
இங்கேயே இப்போ நெய் போடுறத நான் பேக்கேஜ் பண்ணுங்க சொல்லி போடு சொல்லுங்க.
நெய் போட்டேனே இப்ப. அது வரைக்கும் நம்மளோட கடை.
சப்பேக் பண்ணிடுங்க, பழட்டாங்கள சப்பேக் பண்ணிடுங்க.
ஆமா என்ன போட்டு மக்களே, நமக்கு வந்து இந்த கோல்டு ஸ்வீட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு கடலை மாவு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சம் மிளகு தூள், இது வந்து இஞ்சி பொடி இது போட்டிருக்கேன்.
இப்போ நெய் போடுமா.
அப்புறம் நெய் வேணும், அப்புறம் பால் வேணும், கொஞ்சோண்டு தண்ணி வேணும், அதுக்கப்புறமா வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை, இந்த ரெண்டுத்துல எதனா ஒன்று. ஸோ இந்த நெய் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த கடலை மாவு இருக்குல்ல, கடலை மாவை வந்து அப்படியே போட்டு இதில் வந்து இப்படி இப்படி பண்ணணும். இதை பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
எதுப்பா?
இந்த மாதிரி நான் கடலை மாவை போட்டு நெய்யில் வறுக்கிறத பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு வருது நல்லா வாயில.
இல்லை இல்லை, உனக்கு
மைசூர் பாகுவா? பார் ஞாபகப்படுத்தாத.
இப்போ நான் வந்து கோல்டு.
நானே எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு மாத்தி வந்திருக்கிறேன். நான் எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்து மாறி வந்திருக்கிறேன். மறுபடியும் என்னை நோண்டாத.
சரி ஓகே, நான் எதுவும் செய்யலை.
நல்லா அந்த துவையல் மாதிரி வச்சுக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றிட்டு இந்த கடலை மாவை வந்து நம்ம அந்த லம்ப்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கிளறிக்கணும்.
அர்ஜுன் அம்புடுப்பம்மா வரேன். வெளியே இருக்கா? 3 2 1.
ஏன் பக்கம்
ஆ என்னது? யோ, ஏசி வெளியே போகுதியா? வாயா உள்ள.
சூப்பராக தொடுப்பா.
சரி, பாதி தான் திறக்கணும். போ, இவ்வளோ தான் திறந்து வச்சுக்கணும். போ, மூட மாட்டேன்.
அதுக்கப்புறம் மூணு உன்னை கிளம்பிடுவேன் உன்னை ஸ்கூலை விட்டுட்டு.
என்னது?
இதுக்கப்புறம் மூடினேன் உன்னை ஸ்கூல்ல விட்டுட்டு நான் கிளம்பிடுவேன்.
அப்படியா? சரியா, நான் இப்படி பண்ண மாட்டேன். என்னை ஸ்கூலில் விட்டுறாத. ம்.
ஸோ இப்போ வந்து தண்ணி மக்களே, சி பால்
சேட்டை பண்ணாத, சேட்டை பண்ணாத.
ஆஹா, என்னது?
சேட்டை பண்ணாத,
சரி, சேட்டை பண்ண மாட்டேன். என்னப்பா தண்ணி பாடு எப்படி இருக்க? தண்ணி இல்லையப்பா.
பால் பால். இது மக்களே ஆக்சுவலாக வந்து இது அர்ஜுனுக்காக மட்டும் கிடையாது. அடுத்தது வந்து கியூல நின்றுட்டு இருக்கிறது நான் தான், உங்களோட அஞ்சலி பிரபாகரன். ஆல்ரெடி வந்து எனக்கு நைட்டே வந்து தொண்டை குறுகுறுன்னு இருக்கு, தலை வலிக்குது, குளிருது, உடம்பு டயர்டா இருக்கு, காலையில கண்ணே திறக்க முடியல. ஸோ வந்து அர்ஜுன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அவனுக்கு வந்ததை என் பக்கம் தள்ளி விட்டுட்டு இப்போ அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கியூர் ஆகிட்டு இருக்கான். ஸோ அதுக்கு அவன் எனக்கு வந்து கொஞ்சம் இதுவாகிறதுக்கு முன்னாடி, அது என்னது, இன்னும் ரொம்ப சிவியர் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம கொஞ்சம் இது எடுத்துக்கலாம், ப்ரிகாஷனாக இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கும் சேர்த்து செய்கிறேன். கண்டிப்பாக எனக்கு வந்து அடுத்து யாருக்கு வரும்?
எனக்கு தான்.
அப்போ உனக்கு வந்து இது வந்து
எனக்கு நான் வரவிட மாட்டேன். ஏன்னு சொல்லு.
ஏன்?
நான் பால் இருக்குல்ல, பாலில் வந்து மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதை வடிகட்டி அதில் ஹனி மலைத்தேன், ஒரிஜினல் மலைத்தேனை ஊற்றி கலக்கி டெய்லி நைட்டு குடிப்பேன் நான்.
ஆமா. ஆ ம் ம் ம்
சரியா?
அதனால உனக்கு
லைட்டாக பெப்பர் கொஞ்சம் போட்டு குடித்தோன்னு வச்சுக்கோவேன்.
எதுல?
இதில் தான், பாலில் தான், மஞ்சள் பாலில் போட்டு குடித்தோம்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் டூருக்கு போயிடும்.
ஆமா ஆமா.
உன்னை பார்த்துட்டேன்.
அப்படியே சளி வந்தாலும் பெப்பர் போட்டு குடிச்சான்னா சரியா போயிடும்.
ஆ
அடுத்த நாள் இல்ல, அப்படியே சளி தெரியாம கொள்ளாம லைட்டா வந்துட்டாலும் பெப்பர் போட்டு குடிச்சான்னா சரியா போயிடும்.
ஆமாம், பெப்பர் போட்டு குடித்தானா முடிஞ்சுச்சு, ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடும்.
அதாவது பால்ல.
அதான் பாலில் தான்.
இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மஞ்சள் தூள், மிளகு தூள், அப்புறமா ஜிஞ்சர் பவுடர் இதை வந்து அப்படியே போடுறோம். என்ன ஸ்வீட்டுன்னு சொன்னா இன்னும் ஒரு ஸ்வீட்டையும் கலக்கலையேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். வருதுங்களா?
அவங்களுக்கு எப்பயுமே டவுட் வரும் உன் மேலே, என்னமோ பண்ணிட்டு இருக்கா, சரி ஓகே லாஸ்ட்டாக என்ன வருதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இருப்பாங்க.
ஆமா, இப்போ நாட்டு சர்க்கரையை தூக்கி உள்ள போட போறோம்.
ம்.
பண்றாங்க.
மருத்துவ வீடியோவையும் வந்து ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு மருத்துவ வீடியோவாக கொடுக்கறது அஞ்சலி பிரபாகரன் சேனலால் மட்டும்தான் முடியும்.
எஸ்,
எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை. நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
வீடியோ இன்னும் முடியல, இன்னும் இதுக்கு சொல்லல. அப்படிக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொன்னேன்.
ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ல, அவனை வந்து டெய்லி வீடியோல காட்டுறீங்கல்ல, அதனால தான் கண்ணு பட்டுருச்சு பிள்ளைக்கு, சுத்தி போடுங்கன்னு சொல்லிட்டு. உண்மையா அதுதான் உண்மை நான் நினைக்கிறேன்.
ஆமாப்பா,
ஏன்னா ரெகுலரா இப்போ வந்து அவன் தொடர்ந்து ஒரு 4 வீடியோல தானே 5வது வீடியோக்கு அவனுக்கு வந்து ஃபீவர் வந்துருது. ஸோ சுத்தி எல்லாம் போட்டாச்சு இல்லையா?
என்னடா பழக்கம் அது? எந்திரா. இப்படி தான் நீ வந்து அங்கே கொச்சினில் போகும்போது வந்து, கொச்சினா அது கொச்சின் ஏர்போர்ட் தானே?
கொச்சின் ஏர்போர்ட். ஆமா ஆமா ஆமா.
கொச்சின் ஏர்போர்ட்டில் மல்லாக்க கிடந்தேன்.
ஸோ
ஆஹா, எங்கள் ஏரியாவில் பருத்தி பால் கிளவி வரும் தம்பி, அப்படியே இருக்குப்பா.
ஏன் பிரபா?
அந்த கலர் மட்டும்தான் வேற. பருத்தி பால்,
ஏய், உன்னை வெளுக்க போற பாரு பிரபாகர்.
பருத்தி பால், சூடான பருத்தி விதை பாலே, பருத்தி பால்.
இப்படி எடுத்து,
இது எங்கள் ஊர் அண்ணனோட மாடுலேஷன்.
ஏய் யாராச்சும் நீ உண்மையாவே பருத்தி பால் விற்கிறாங்கன்னு எல்லாம் வந்துட போறாங்கடா, அமைதியா.
எடுத்து கூட எல்லாருக்கும் வைரல் ஃபீவர் வருதா, எல்லாம் ஆளுக்கு ஒரு மடக்கு பிடிங்கன்ட்டு கொடுப்போம்.
ஆமா.
என்ன
ஸோ நம்மளோட கோல்டுக்கான தூத் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், மயக்கம் போட்டு விழுந்துருவான். இல்லைப்பா, அவ்வளோ ஊது ஊதிட்டு தள்ளிட்டு நாக்கு தள்ளிட்டு விழுந்துருவேன்.
நைஸ், நல்லா இருக்கு. இது பேர் வந்து லிக்விட் லட்டு.
லட்டா அர்ஜுன் கொடுக்கலாமா?
ஆமா, லிக்விட் லட்டு இது பேரு. அர்ஜுனுக்காக தானே செஞ்சதே.
ஆகி
ஆ
ஏய்
ஆகி போயிட்டு
ஏய் ஆய் ஸ்வீட்டா, உனக்காக தான் ஏன் செஞ்சிருக்கேன்.
அடப்பாவி, குடிச்சு பாரு. அம்மா இப்பதான் குடிச்சா.
நான் குடிக்கமா?
அம்மா சாப்பிட்டேன்.
லைட்டா ஒரு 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 டேஸ்ட், லைட்டா டேஸ்ட் பாரு.
ஸ்வீட் சூடு சூடு, அம்மா அதில் தான் ஆத்தி தரேன். இந்தா.
ஆ, எப்படி செம்மையா இருக்கா? ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ம் ம் அது சாப்பிட்டேன்னா சளியெல்லாம் அப்படி உமட்டிட்டு வந்துடும் என் வெளியே.
இல்லை, நல்லாவே இல்லை.
அச்சோச்சோ.
கஷ்டப்பட்டு நார்த் இந்தியால இருந்து உனக்கு ஒரு ரெசிபியை கொண்டு வந்து செஞ்சு கொடுத்தா நல்லாவே இல்லன்ட்டான்.
இல்லை இல்லை, இதுக்கா இல்லைப்பா, அவனுக்கு உடம்பு முடியாத சூழ்நிலைனால அப்படி.
இவனுக்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணணும்? இஞ்சி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா தட்டி அதை போட்டு நல்லா காய்ச்சி மூக்கை பிடிச்சி ஊத்தி விடணும். வா, மூக்கை பிடிச்சி ஊத்துற வா, அப்ப வந்து சாப்பிடுவா.
வேணாமா.
சரி மக்களே, அவ்வளோதான் இந்த விஷயத்த.
சரி மக்களே,
அது என்ன கசாயமா? அது ஸ்வீட்டு.
ஸ்வீட்டு தெரியுதுல, அப்புறம் என்ன ஸ்வீட்டுக்கு சாப்பிட மாட்டேங்கிற? சி, என்னதுக்கு அந்த ஸ்வீட்டு சாப்பிட மாட்டேங்கிற?
அது பொறுமையாக சாப்பிடுவார். இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டே கொடுத்தா சாப்பிட மாட்டார்.
அது என்ன கசாயம் இல்லை, அது ஸ்வீட்டு.
திணிச்சு விடணும் அப்படின்னு.
அது ஏன் இந்த கசாயம் ஏன் உட்காந்து குடிக்கணுமா?
அப்படியா? அப்ப உட்காந்து குடிப்பியா? இல்ல மூக்கு பிடிச்சி ஊத்துவா?
வேணாம்,
சாப்பிட்றியா?
உன்னையே ஸ்கூலுக்கு விட்டு விடுவேன்.
என்னைய ஸ்கூலுக்கு விடுறதுலாம் இருக்குது, நீ சாப்பிடு.
சூடாக்குமா?
சூடா இருக்கா?
கொஞ்சம் மட்டும்,
கொஞ்சம் மட்டும் இந்தா, அவ்வளோதான்.
அப்பா, உள்ளே இறங்கும் போதே இருமல் வருது.
ஆ ஆ ஆ அதான் கொஞ்சம் மட்டும் தான் இருக்கு.
கொஞ்சம் மட்டும்.
ஆ கட்டு. ஆ.
செம்மையாக இருக்கா?
ஓகே மக்களே, சக்சஸ். ஐயோ, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் மட்டும் தான் பேடாக இருந்தது. செகண்ட் இம்ப்ரெஷன்லாம் ஓரளவுக்கு டாலரேட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆமாம் ஊட்டிடலாம்.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விளையாண்டுக்கிட்டே ஊட்டிடலாம்.
ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, காஃபு, அப்புறமா தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்குது, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை பெரியவங்களுக்குமே கூட வந்து இது வந்து கொடுக்கலாமாமா, குடிக்கலாமா? ஸோ ரொம்ப ஒரு மாதிரி கதகதன்னு இருக்குது, தொண்டை வலி, காஃபு, இருமல், காஃப்னால இருமல் தான், சளி, இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறமா ஃபீவர், இதெல்லாம் வரும்போது நம்ம வந்து நமக்கு வாய்க்கு ருசியாக சில விஷயங்கள்லாம் கேட்கும்ல, அப்படி இருக்க டைமில் இந்த மாதிரி வந்து இந்த லிக்விட் லட்டு வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க. ஸோ சளியே இல்லை, கோல்டே வரல, இப்போ தான் ஒரு மாதிரி லைட்டாக கிளைமேட் சேஞ்ச்னால வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சாலுமே இதை வந்து பண்ணி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. Because இதில் வந்து நம்ம இது போட்டிருக்கோம், மிளகு, மஞ்சள் தூள், மிளகு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா இஞ்சி பொடி, இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த கோல்டுக்கு ரொம்பவே ஒரு நிவாரணியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோட வந்து மீட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா வீட்டில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இதை செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள். Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுறேங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
உன்னை என்ன சொன்னேன்? சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, இன்னும் வீடியோ எடுக்கணும்னால
சரி, ஓகே ஓகே, நான் நீ சொல்லிடு, வீடியோ முடிச்சாச்சு சொல்லிடு.
முடியாது.
சொல்ல முடியாது.
ஏய் இல்லையா, சப்ஸ்கிரைப் பண்றேங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க சொல்லு. பாய் ஏபி ஃபேமிலி சொல்றேன்.
இப்போ ஒரு கால் ஷீட் வாங்குறது தான் பெரிய விஷயமா.
உன்னை என்ன சொன்ன?
இதில் மிரட்டல் வேற.
இந்த கரண்டிய அந்த ப்ளூ கலர் கலர் கரண்டி.
பாய் மக்களே.